வணக்கம். தமிழன் செய்திகள். சங்கராபுரம் அருகே மூங்கில் துறைப்பட்டு பகுதியில் காலை முதல் நடைபெற்று வரும் முழு கடையடைப்பு போராட்டத்தால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் இருந்து திருவண்ணாமலை வரை நான்கு வழி சாலை அமைக்கும் பணி சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மூங்கில் துறைப்பட்டு பகுதியில் இந்த நான்கு வழி சாலை பணி நடைபெற்று வந்த நிலையில் திடீரென கடந்த ஒரு மாதமாக நான்கு வழி சாலை அமைக்கும் பணி நடைபெறாமல் இருப்பதால் பாதாள சாக்கடையில் இருந்து கழிவுநீர் வெளியேறுகிறது எனவும், கழிவுநீர் வெளியேறுவதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்படுவதாக தெரிவித்து முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலைய கட்டண கழிப்பிடத்தில் மாநகராட்சி ஆணையர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலைய கட்டண கழிப்பிடத்தில் மாநகராட்சி ஆணையர் திடீர் ஆய்வு மேற்கொண்டு கட்டண கழிப்பிடத்தை புதுப்பிக்க உத்தரவு பிறப்பித்தார். மேலும் இதுபோன்ற ஆய்வுகளை மாநிலம் முழுவதும் கள் ஆய்வு செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என தமிழ்நாடு நாடார் மகாஜன சங்க மாநில தலைவர் கருங்கல் ஜார்ஜ் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். விழுப்புரம் தெற்கு மாவட்டம் காணை மத்திய ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் தெற்கு மாவட்டம் காணை மத்திய ஒன்றியத்தில் திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ஆர் பி முருகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அணையூர் சிவா சிறப்புரையாற்றினார். மேலும் அனைத்து கிராமங்களிலும் சாலைகளை அகலப்படுத்தும் தான் முழு வீச்சில் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் காணை தெற்கு ஒன்றிய செயலாளர் கல்பட்டு வி ராஜா மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் பட்டினமருதூரில் குஜராத் டோலாவிரா ஹரப்பா நாகரிகத்தை ஆய்வு செய்து தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா தருவைக்குளம் அருகே உள்ள பட்டினமருதூரில் குஜராத் டோலவீரா ஹரப்பா நாகரிகத்தை விட தொன்மையானதாக தென்படும் மணல் கற்களால் வடிவமைக்கப்பட்ட செவ்வக வடிவ கிணறு, வட்ட வடிவ கிணறு மற்றும் குளுக்கை பானை ஆகியவற்றை உடனடியாக ஆய்வு செய்து தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் ரூபாய் தொன்னூற்று ஆறு லட்சம் மதிப்பீட்டில் ஆறு நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் மலர் தூவி தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். இந்த வாகனத்தில் ஒரு மருத்துவர், ஒரு உதவியாளர் ஆகியோர் கால்நடைகளுக்கு அந்தந்த கிராமங்களுக்கு சென்று மருத்துவ உதவிகளை வழங்குவார்கள். மேலும் இந்த வாகனங்கள் மூலம் தினமும் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தினம்தோறும் இரண்டு கிராமங்களின் வீதம் கால்நடைகள் மருத்துவ உதவிகளை வழங்குவார்கள். எனவே இந்த நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனத்தினை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாந்த் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மழைநீரின் முக்கியத்துவம், மழைநீர் சேகரிப்பதன் அவசியம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் அடங்கிய மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் மழைநீர் பாதுகாப்பீர், குடிநீர் உள்ளிட்ட மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கி நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மந்தவெளியில் முடிவடைந்தது. நாகர்கோவிலில் சாலை ஓர தள்ளுவண்டி வியாபாரிகளை குறிவைத்து மிரட்டல் விடுத்து சுயநலம் காணும் பரிதாப காட்சி அரங்கேறியுள்ளது. நாகர்கோவிலில் சாலையோர தள்ளுவண்டி கடைக்காரர் கிருஷ்ணவேணி என்பவர் மாநகராட்சி ஊழியர்களால் மிரட்டப்பட்டுள்ளார். அத்துடன் இதற்கு முன் தள்ளுவண்டி டீ கடைக்காரர் எண்பத்தி ஏழு வயதுடைய சுப்பையா பிள்ளை என்பவர் தற்கொலை முயற்சி செய்துள்ளார். மேலும் இதுபோல் கடைக்காரர்களிடம் அராஜகம் செய்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு ஸ்ட்ரீட் வெண்டார் ஆக்ட் இரண்டாயிரத்தி பதினான்கை நடைமுறைப்படுத்தி சாலையோர வியாபாரிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் செங்கல் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் செங்கல் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இத்தொழில் ஈடுபட்டுள்ள கோட்டாறு, நாகர்கோவில், சுக்கான்கடை, புலியூர்குறிச்சி, முட்டைக்காடு, குழித்துறை மற்றும் திருவட்டார் போன்ற இடங்களில் இத்தொழில் ஈடுபட்டுள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கட்டுமான பணிகளுக்கு தேவையான செங்கல் போதிய அளவில் கிடைப்பதும் இல்லை. தற்போது மழையினால் இவற்றின் விலையும் வழக்கத்தை விட அதிகமாகவே காணப்படுகிறது. டி என் பாளையம் ஊராட்சி ஒன்றியத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி கே வி மஹாலில் நடைபெற்றது. கொங்கர்பாளையம், அரக்கன்கோட்டை, புள்ளப்ப நாயக்கன்பாளையம் ஆகிய மூன்று ஊராட்சி பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் குறைகளை மனுக்களாக கொடுத்துள்ளனர். இதில் தாசில்தார் வெங்கடேஸ்வரன், ஒன்றிய செயலாளர் எம் சிவபாலன், மாவட்ட திமுக பொருளாளர் கொங்கர்பாளையம் ஜம்பு கே கே சண்முகம், ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி முத்துசுவாமி, வாணிப்புதூர் பேரூராட்சி துணைத் தலைவர் கதிர், கே கே கருப்பசுவாமி, ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி சேகர், பாஸ்கர், ஜானகிராஜா உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து விமர்சித்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கழக அமைப்பு செயலாளர் எஸ் டி கே ஜக்கையன் பேட்டியளித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து விமர்சித்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கழக அமைப்பு செயலாளர் எஸ் டி கே ஜக்கையன் பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசிய அவர், கழக பொதுச் செயலாளர் குறித்து அவதூறாக பேசிய அண்ணாமலையை தேனி மேற்கு மாவட்ட கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இத்துடன் அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதேபோல் அவர் தொடர்ந்து பேசி வந்தால் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவோம் என எச்சரித்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வனவிலங்குகளை வேட்டையாட தென்னந்தோப்பில் பதுக்கி வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை காடுவெட்டி பகுதியில் உள்ள புளியந்தோப்பில் வன விலங்குகளை வேட்டையாடுவதற்காக இருபத்தி ஒன்பது நாட்டு வெடிகுண்டுகள் வைக்கப்பட்ட வழக்கில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக இருபத்தி ஒன்பது நாட்டு வெடிகுண்டுகளை கைப்பற்றியதோடு சிவகுமார் என்ற இளைஞரும் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் சிவகுமாரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பெரியகுளம் பகுதியில் வன விலங்குகளை வேட்டையாடுவதற்காக துப்பாக்கியை பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர்கள்தான் வனவிலங்குகளை வேட்டையாட தன்னையும் தன்னோடு வந்த ஆனந்தராஜ் என்பவரையும் அழைத்து வன விலங்குகளை வேட்டையாடுவதற்கு நாட்டு வெடிகுண்டுகளை வைக்க சொன்னதாகவும் விசாரணையில் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மின்வாரிய ஊழியர் சரவணனை காவல்துறையினர் கைது செய்தனர். கோவில்பாளையம் பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு வீடுதோறும் விநாயகர் சிலை வழங்கும் நிகழ்ச்சியை இந்து முன்னணி மாநில தலைவர் துவக்கி வைத்தார். கோவில்பாளையம் புதூர் பகுதிகளில் இருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு விநாயகர் சிலைகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணிய கிறிஸ்துமஸ் ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லும் தமிழக முதல்வர் இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வதில்லை. இந்த முறை தமிழக முதல்வருக்கு நாங்கள் அழைப்பு விடுத்துள்ளோம். ரம்ஜானுக்கு சென்று நோன்பு கஞ்சி குடிப்பது போல, கிறிஸ்துமஸ் சென்று கேக் சாப்பிடுவது போல விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வந்து அனைவரும் வாழ்த்து சொல்லி கொழுக்கட்டை சாப்பிட வேண்டும் என தெரிவித்தார். கோவையில் சர்வதேச விமான நிலையத்தில் குரங்கு அம்மை நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்டார். கோவையில் சர்வதேச விமான நிலையத்தில் குரங்கு அம்மை நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஐரோப்பிய நாட்டில் துவங்கிய இந்த பாதிப்பு உலகம் முழுவதும் தற்போது நூற்று இருபத்தி மூன்று நாடுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதனை ஒட்டி தமிழகத்தில் உள்ள அனைத்து சர்வதேச விமான நிலையங்களிலும் குரங்கு அம்மை நோய் பாதிப்பு குறித்த ஆய்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து சர்வதேச விமான நிலையங்களிலும் இதற்கென தனி வார்டு உருவாக்கப்பட்டு அதில் மருத்துவ குழுவினர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளனர்.
கோவையில் தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சக்தி சுஹஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது. கோவையில் இரண்டாயிரம் செஸ் விளையாட்டு வீரர்கள் இருப்பதாகவும் இதில் நூறு முதல் நூற்று இருபது பேர் தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்வதாகவும் செஸ் அசோசியேஷன் தெரிவித்துள்ளது. மேலும் அரசு பள்ளி மாணவர்களை செஸ் விளையாட்டில் ஆர்வம் காட்ட ஊக்குவித்து வருவதாகவும் செஸ் விளையாட்டு வீரர்களுக்கு அசோசியேஷன் சார்பில் பள்ளி பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தற்போது முப்பது கிராண்ட் மாஸ்டர்கள் இருப்பதாகவும் அடுத்து எட்டு ஆண்டுகளில் நூறு கிராண்ட் மாஸ்டர்கள் என்ற இலக்கை தமிழ்நாடு எட்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள வரைவு வாக்குச்சாவடி பட்டியலை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் ஈடுபட்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் சரயு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி முகவர்கள் முன்னிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வரைவு வாக்குச்சாவடி பட்டியலை வெளியிட்டார். அதன்படி தற்போது ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு வாக்குச்சாவடி மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த வாக்குச்சாவடி வரைவு பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தாலும் அல்லது வேறு ஏதேனும் வாக்குச்சாவடிகள் மற்ற மாற்ற வேண்டும் என கோரிக்கை இருந்தால் எழுத்துப்பூர்வமாக ஒரு வார காலத்திற்குள் மனு வழங்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அறிவுரை வழங்கினார். அப்போது காங்கிரஸ், திமுக, அதிமுக, தேசிய மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் உடன் இருந்தனர். கோவை மணிப்பூரில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள், பாலியல் சம்பவங்கள் குறித்து பாஜக கவலைப்படுவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பேட்டியளித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அரசுகள் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்றும், மேலும் தமிழகத்திற்கு நியாயமாக தர வேண்டியதை கூட ஒன்றிய அரசு தர மறுக்கிறார்கள் என தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற மண்டல அளவிலான தடகள போட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்து போட்டியை வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கங்களை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்த தடகள போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த தடகள போட்டிகளை கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் இந்த போட்டியில் தொடர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், ஈட்டி எறிதார்கள் உள்ளிட்ட பல்வேறு விதமான தடகள போட்டிகள் நடைபெற்றது.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை தலைமையில் பொது கணக்கு குழு உறுப்பினர்கள் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர் பேரூராட்சியில் ரயில்வே மேம்பால பணிகள், போலூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அரசு மருத்துவமனை உள்ளிட்ட பகுதிகளில் கள ஆய்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு அரசு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழுவினர் அரசு துறைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி செலவினம் மற்றும் செயல்படுத்தப்பட்டுள்ள பணிகள் குறித்து விரிவாக ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் உள்ளிட்ட கணக்கு குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் ஆகியோர் மருத்துவக் கல்லூரியில் ஆய்வு மேற்கொண்டனர். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒப்பந்த முறையில் உணவகம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் அராஜக போக்கோடு உணவகத்திற்கு செல்லும் மின் இணைப்பை துண்டித்து விட்டார். இதனால் அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், உடன் வருவோர், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட பல தரப்பினர்களும் ஒரு வாரத்திற்கு மேலாக உணவகத்தில் இருளில் உணவு சாப்பிடும் அவலம் நிகழ்ந்து வருவதாக வேதனை தெரிவித்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது விவசாயிகள் நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து தரக்குறைவாக விவசாயிகள் பேசக்கூடாது என ஆட்சியர் கண்டனம் தெரிவித்தார். ஊத்தங்கரையில் இளைஞர் காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டத்தில் மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின் பிரசாத் பங்கேற்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை நான்கு முனை சந்திப்பில் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்ற பிறகு திருமண மண்டபத்தில் இளைஞர் காங்கிரஸ் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு லெனின் பிரசாத், டாக்டர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு இளைஞர் காங்கிரஸ் வளர்ச்சி குறித்தும் தேர்தல் பணியாற்றுவது குறித்தும் சிறப்புரை வழங்கினார். இந்த கூட்டத்தில் Vignesh Babu, J S R Mugam, Sarathkumar, Sekar, Dhananchezhiyan, Ayothi மற்றும் காங்கிரஸ் கட்சியின் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மத்தூரில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் எம் எல் ஏ மதியழகன் பங்கேற்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மத்தூரில் தனியார் திருமண மண்டபத்தில் ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் டைகர் பாலு தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குணவந்தரசு வரவேற்புரை வழங்கினார். ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயலட்சுமி பெருமாள் முன்னிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கழக நிர்வாகிகள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் மாலதி நாராயணசுவாமி, சந்திரன், கதிரவன், செங்கட்டுவன், சுகவனம், செந்தில் அஸ்லாம், அன்பரசு, எஸ் சங்கர், காந்தி, சத்யநாராயணன், லயோலா ராஜசேகர், பர்வீன் தாஜ், சலீம், சிவானந்தம், பெருமாள் ஏ சுப்பிரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் அரியமான் கடற்கரையில் டாக்டர் ஜெயலலிதா மீன்வள மீன் பல்கலைக்கழகத்தின் மூலம் மீனவ பெண்களுக்கு வலைப்பின்னும் பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட மீனவ பெண்களுக்கான சிவில் வலை வடிவமைத்தல் மற்றும் பின்னல் மற்றும் சீர் செய்தல் பற்றிய பயிற்சி நிறைவு விழா பிரபாவதி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலையரசன் சிவக்குமார், நீதிச்செல்வன், சுடலைமணி ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். மேலும் பத்து நாள் நடைபெற்ற பயிற்சி முகாமில் மண்டபம் கடலோர மீனவ பெண்கள் இருபது பேருக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களின் பணியாளர்கள் யூனியன் தங்களது முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் யூனியன் தலைவர் பி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து பேசிய யூனியன் பொதுச் செயலாளர் டி வெங்கட்ராமன், வீட்டு வசதி சங்கங்களிலேயே காலியாக உள்ள பணியிடங்களில் உப உபரியாக உள்ள மற்றும் சம்பளம் இல்லா பணியாளர்களுக்கு மாற்று பணி வழங்க வேண்டும், பணியாளர்கள் இணையத்தில் பெற்ற வீட்டு வசதி கடன்களை தள்ளுபடி செய்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். திருச்சியில் தமிழ்நாடு அரசு வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. திருச்சியில் தமிழ்நாடு அரசு வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமை திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் துவக்கி வைத்து பழுது நீக்குவது குறித்தும் இயந்திரங்கள் கையாள்வது குறித்தும் பார்வையிட்டு கேட்டறிந்தார். திருப்பத்தூர் மாவட்டம் சோலையார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கத்தில் தடகள போட்டி துவக்க விழா மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்க மைதானத்தில் ஜோலார்பேட்டை வட்ட அளவிலான தடகள போட்டிகள் துவக்க விழா மற்றும் பரிசளிப்பு விழா ரகுபதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பழைப்பாளராக ஜோலார்பேட்டை ஒன்றிய பெருந்தலைவர் சத்யா சதீஷ்குமார் அவர்களும் ஜோலார்பேட்டை ஒன்றிய செயலாளர் எஸ் கே சதீஷ்குமார் அவர்களும் கலந்து கொண்டு கொடியேற்றி விழாவை தொடக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆழிவாசன் டிஎஸ்ஓ மாவட்ட உயர்கல்வி உடற்கல்வி ஆய்வாளர் டாக்டர் வி குணசுந்தரி மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் டி லட்சுமி பிரியா இறுதியில் நன்றியுரை வழங்கினார். இதில் ஆசிரியர்கள் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தாம்பரத்தில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் நாய்கள் அதிகரிப்பு விரைவில் கட்டுப்படுத்த முன் மாதிரியான கருத்தடை மையம் துவங்கப்படும் என ஆணையாளர் பாலச்சந்தர் ஐ ஏ எஸ் தெரிவித்தார். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் மேயர் வசந்தகுமாரி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தாம்பரம் மாநகராட்சி அதிமுக எதிர்க்கட்சித் தலைவருமான சேலையூர் சங்கர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் பேசுகையில், தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் நாய்கள் தொல்லை அதிகரித்துக் கொண்டே இருப்பதாகவும் காலி மனைகள் சுத்தம் செய்தால் பாம்புகளின் அச்சம் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் தாம்பரம் மாநகராட்சியில் கால்வாய் வசதி, சாலை வசதி, மின் விளக்கு உள்ளிட்ட பல்வேறு குறைபாடுகள் குறித்து விவாதித்தனர். இருபத்தி எட்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி பேசுகையில், தாம்பரம் மாநகராட்சி மக்கள் விரோத போக்கில் நடைபெறுகிறது. இதனால் அரசுக்கு அவப்பெயர் வருமாறு மாநகராட்சி அதிகாரிகள் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டினார். தாம்பரம் மாநகராட்சியில் மாமன்ற உறுப்பினர்களின் குறைகளை விரைவில் தீர்க்கப்படும் என ஆணையாளர் பாலச்சந்தர் ஐ ஏ எஸ் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் தேன்பொத்தை ஊராட்சிக்கு உட்பட்ட பண்பொழி பாத்திமா நகரில் ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் அடிக்கல் நாட்டப்பட்டது. தென்காசி மாவட்டம் தேன்பொத்தை ஊராட்சிக்கு உட்பட்ட பண்பொழி பாத்திமா நகரில் ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் அடிக்கல் நாட்டப்பட்டது. இதில் ஷேக் அப்துல்லா, திவான்வழி, கனகராஜ், முத்துப்பாண்டியன், கணேசன், கலாநிதி ஆறுமுகசுவாமி, ஜாபர் அலி, பார்வதி கனி, சக்திவேல், முருகன் ஆகியோர் முன்னிலையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. வேலூரில் உழவர் களஞ்சியம் என்ற வேளாண்மை கண்காட்சியை ஆட்சியர் தொடங்கி வைத்தார். வேலூர் காட்பாடி விஐடியில் ஏழாம் ஆண்டாக உழவர் களஞ்சியம் என்ற வேளாண்மை கண்காட்சி விஐடி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து விவசாயிகள் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாயம் செய்திட வேண்டும், மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் தவறாது கலந்து கொண்டு தங்களது தேவைகளை எடுத்துரைக்க வேண்டும் என்றார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இன்று குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இன்று குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. பாதுகாப்பு அமைச்சக கணக்கு கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் சென்னை சார்பில் ஸ்பாட் எனப்படும் இம்முகாம் நாகர்கோயில் மாநகராட்சி அலுவலக அரங்கில் நடைபெற்றது. இம்முகாமை பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டு அதிகாரி சென்னை திரு டி ஜெயசீலன் தொடங்கி வைத்தார். தொடக்க நிகழ்ச்சியில் திருவனந்தபுரத்தில் உள்ள ராணுவ நிலைய commander brigadier M P Shalil, Nagercoil மாநகராட்சி ஆணையர் நிஷாந்தி கிருஷ்ணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வடலூர் சத்தியஞான சபையில் தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் இன்று இந்திய தொல்லியல் துறை சென்னை மண்டல அலுவலர்கள் ஆய்வு நடத்தினர். வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை கடலூர் மாவட்டம் வடலூரில் அமைந்துள்ளது. இந்த மையத்தில் தமிழக அரசுக்கு ரூபாய் நூறு கோடி செலவில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க அஸ்திவாரம் தோண்டப்பட்டு பணிகள் நடந்து வந்தது. இந்த சுவார்கள் பழமையான கற்களை கொண்டு சுண்ணாம்பு கலவையாலும் அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
அப்பகுதியில் தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் ஆய்வு நடத்த வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறனர். தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் பெயர் ஜெகன் பெரியசுவாமி தலைமையிலும் துணை ஆணையர் ராஜாராம், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் பிரபல உணவகங்களில் சுகாதார சீர்கேடு காரணமாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் அதனை வலுப்படுத்தி தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு சுகாதாரமான உணவு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதுபோல தூத்துக்குடி மாநகர பகுதியில் ஏற்கனவே பொது இடங்களில் புகைப்பிடிப்பதற்கு தடை செய்ய சட்டம் உள்ளது எனவும், அதனை முழுமையாக அமல்படுத்தி தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரத்தூர் உட்பட்ட ஐந்து ஊராட்சிகளில் அதிமுக உறுப்பினர் அட்டைகளை மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர் உட்பட்ட ஐந்து ஊராட்சிகளில் அதிமுக உறுப்பினர் அட்டைகளை ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான கே பழனி தலைமையில் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் வழங்கினார். இதில் வைப்பூர் சந்தானம், மகளிர் அணி சாந்தி கண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் காவனூர் கே எல் வெங்கடேசன், சிறப்பனஞ்சேரி ஏழுமலை, சாலமங்கலம் ராஜாமாணிக்கம் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் செயல்பாடு மற்றும் பராமரிப்பு குறித்த முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று துவக்கி வைத்து பார்வையிட்டார். பெரம்பலூர் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு வேளாண்மை துறை சார்பில் பல்வேறு முகாம்களும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் இயக்கம் மற்றும் பராமரிப்பு முறைகள் குறித்து விவசாயிகள் அறிந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் வடிவேல் பிரபு, கீதா, அசோக்குமார், சிவபிரகாஷ், அறிவழகன், சர்மிளா, வீரபாண்டியன், சத்யா, செல்வி அர்ச்சனா இவர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். குமராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் துவக்க விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே குமராட்சி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் துவக்க விழா நடைபெற்றது. முகாமிற்கு வட்டாட்சியர் சிவக்குமார் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். முகாமில் குமராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் அனைவரையும் வரவேற்றார். இதில் குமராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட எடையார், மா புளியங்குடி, சுறாவிழந்தூர், மா அரசூர், மாதர் சுடாமணி, சி அரசூர், உடையூர், துவர்த்தம் தவர்த்தாம்பட்டு இவைகள் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து இங்கிருந்து வந்திருந்த பொதுமக்களிடம் இருந்து பல்வேறு துறையின் மூலம் ஐநூறு மனுக்களுக்கு மேல் பெறப்பட்டது. ஊராட்சி செயலாளர்கள், அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் குடிசை இல்லா தமிழகமாக மாற்றமே கலைஞர் கனவு இல்ல திட்டம் கொண்டுவரப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் இன்று ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சிகள் துறையின் சார்பில் தமிழக அரசின் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டுவதற்கான பணியாணைகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் இருநூற்று முப்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணியாணைகளை வழங்கினார். மேலும் மகளிர் திட்டத்தின் கீழ் சுய உதவிக் குழுக்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாயும் சமூக நலத்துறை சார்பில் பெண் குழந்தைகளுக்கு வைப்பு நிதி உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதேபோல் மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு மக்களின் முன்னேற்றம் அடைந்து வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊரக முகமை திட்ட இயக்குநர் ஜெயசுதா, ஒன்றிய குழு தலைவர் ஜேஷா வெங்கட் உட்பட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் மனுநீதி நாள் முகாமினை சார் ஆட்சியர் நாராயணா சர்மா துவக்கி வைத்து பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் எலுமிச்சைப்பட்டு கிராமத்தில் நடைபெற்ற மனுநீதி நாள் முகாமில் அரசு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை சார் ஆட்சியர் நாராயணா சர்மா அவர்கள் பார்வையிட்டார். மேலும் முகாமில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் முன்னிலையில் சார் ஆட்சியர் நாராயணா சர்மா அவர்கள் பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு மனுக்களின் மீது நடவடிக்கை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் அரசு ராமு உள்ளிட்ட பலர் கலந்து பங்கேற்றனர். புதுக்கோட்டையில் நீதிமன்ற வாயில் முன்பாக இந்து அமைப்பினர் சார்பில் காவல் வாகனத்தை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டையில் இருந்து கேரளாவிற்கு நேற்று முன்தினம் இரண்டு வாகனங்களில் எழுபதுக்கும் மேற்பட்ட பசு மற்றும் காளை மாடுகள் இறைச்சிக்காக கொண்டு வர செல்லப்பட்டது. இந்த நிலையில் கேரளாவிற்கு இறைச்சிக்காக கொண்டு சென்ற லாரியை தடுத்து நிறுத்திய பஜ்ரங்கள் மாவட்ட செயலாளர் மோகன்ராஜு உள்ளிட்ட நான்கு பேரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையை தொடர்ந்து ஆயுதங்கள் வைத்திருப்பது, பொது அமைதி குந்தகம் விளைவிக்கும் வகையில் மிரட்டுவது இவைகள் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளுக்கு நாலு பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து பாஜக இந்து முன்னணி பஜ்ரங்கள் உள்ளிட்ட இந்து அமைப்பினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டையில் தலித் முதல்வராக வருவதற்கு தலித் எம்எல்ஏக்களே எதிர்ப்பு தெரிவித்தனர் என வாக்கள் பேட்டியளித்துள்ளனர். புதுக்கோட்டையின் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த சசிகலாவின் சகோதரர் திவாகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், எடப்பாடி பழனிசாமி முதல்வராக தேர்ந்தெடுத்த பிறகு தினகரனுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்பது தீர்வு காண்பதற்கு சபாநாயகராக இருந்த தனபாலை முதல்வராக ஆக்கலாம் என்று நான் சசிகலாவிடம் கூறி முன்மொழிந்துள்ளேன். அப்போது அதற்கு திருமாவளவன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். ஆனால் முப்பத்தைந்து தலித் எம்எல்ஏக்கள் அதற்கு ஒத்துவரவில்லை, எதிர்ப்பு தெரிவித்தனர் என அவர் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.